அம்மா அம்மா, இன்னைக்கு டியூஷன் இல்லையா? லீவா? எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ஓ அப்படியா? சரி விடு, இன்னைக்கு அண்ணன் ஃப்ரீயா தான் இருக்கான், அண்ணன் சொல்லி கொடுப்பான்.
அப்பா பாப்பா, நான் அண்ணன் கிட்ட படிக்க மாட்டேன். போட்டு தரேன் சொல்லி தரேன் சொல்லி தரேன் சொல்லி என்ன அடி பின்னி எடுத்துட்டா.
டேய் சும்மாடா, அவன் ஒண்ணும் அப்படி அடிக்க மாட்டான். டேய் கண்ணா, நீ சொல்லி குடுறா.
அண்ணா அண்ணா வேணாடா, அண்ணா வேணாடா, அண்ணா அண்ணா வேணாடா, அண்ணா வேணாடா.
நானாச்சும் tamil மீடியம் தான் படிச்சேன், நீ இங்கிலீஷ் மீடியம் தானே படிக்கிற. ஆப்பிளுக்கு ஸ்பெல்லிங் சொல்றான்.
ஆப்பிள் இ.
ஆப்பிளுக்கு முதல் எழுத்து ஈயாடா வரும்?
இல்ல இல்ல, ஐ.
ஸ்டார்டிங் எழுத்து ஐயா வரும்.
அப்பா இங்க பாருப்பா, அண்ணா மூக்குல குத்திட்டான்.
அப்பா, இவனுக்கு ஆப்பிளுக்கு கூட ஸ்பெல்லிங் தெரியலப்பா. ஆப்பிளுக்கு ஸ்பெல்லிங் தெரியலையா? இன்னும் ரெண்டு சேர்த்து குத்துறா.
அண்ணா ஒரு நிமிஷம், எங்க ஆப்பிளுக்கு முதல் எழுத்து என்ன வரும்னு நீ சொல்லு பாப்பா.
ஹெச் தானே? இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ஃபர்ஸ்ட் எழுத்து மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் வரதுல நானே சொல்றேன்.
சரி சரி அழாத, சொல்றேன். முத எழுத்து ஏ.
ஞாபகம் வந்துருச்சு. ஏ இசட்.
அட தண்ணி முண்டம், ஏ அப்புறம் ஜெட்டடா வரும். இன்னைக்கு உன்னை சாவடிக்காம விட மாட்டேன்டா. மா, இந்த நாய்க்கு ஆப்பிளுக்கு கூட ஸ்பெல்லிங் தெரியலமா.
இன்னும் 4 சேர்த்து போடு, அப்பதான் புத்தி வரும்.
APPLE apple.
A double P. பிக்கு அப்புறம் என்ன வரும்?
என்னது பீக்கு அப்புறம் என்ன வருமா? டேய் பொண்ணா.
டேய் பசங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Aunty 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 aunty, ஐயோ என்னடா ஆச்சு? அண்ணா அடிக்கிறா.
டேய் ஏன்டா கிட்ட போட்டு இப்படி அடிக்கிற?
ஐயோ ஆண்டி, அவனுக்கு ஆப்பிளுக்கு கூட ஸ்பெல்லிங் தெரியல.
ஐயா, உனக்கு ஆப்பிள் கூட ஸ்பெல்லிங் தெரியாதா? என் பையனை வந்து பாரு, A B C D F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z, அவனுக்கு எல்லாம் தெரியும்.
ஐயோ எதுவும் சொல்லலன்னா அடிப்பாங்களே. A P P L P apple. அம்மா வேணாமா, அம்மா அம்மா வேணாமா, அம்மா.
இவன் ப்ரோ பிளேயர் போல இருக்கே, என்ன சுடுறதுக்கு சான்ஸே கொடுக்க மாட்டேன்றான்.
டேய் டேய், உன்ன மாதிரி நிறைய பேரை பாத்துட்டேன். நீ வேணா பாரு, இந்த தடவை எக்ஸாம்ல நான் தான் ஃபர்ஸ்டா வருவேன். சரி சரி, நீ போன வை, நான் ரூம்ல உட்கார்ந்து படிக்க போறேன்.
டேய் அண்ணா, உனக்கு எக்ஸாம் இல்ல?
என்ன சொல்லு? எனக்கு இன்னைக்கு இல்ல, நாளைக்கு தான்.
அப்ப போன ஆஃப் பண்ணிட்டு புக் எடுத்து படி. நீயும் படிக்க மாட்டே, என்னையும் படிக்க விட மாட்டே. நீ கேம் விளையாடிட்டு இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லட்டா?
நீ யார்கிட்ட வேணா போய் சொல்லிக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, என்னால போன் ஆஃப் பண்ண முடியாது. போட.
ஆஃப் பண்ணாதடா, ஆஃப் பண்ணாத. நீ கேம் விளையாடிட்டு இருக்கிறத அம்மா கிட்ட சொல்லி உன்னை அடி வாங்க வைக்காம விட மாட்டேன்.
ஹோய், ஏதாச்சும் சொல்றதுன்னா அங்க இருந்தே சொல்லு, உள்ள வராத.
அண்ணனு பாருமா, கேம் விளையாடிட்டு என்ன படிக்க விடாம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான். மத்தியானம் வேற எனக்கு எக்ஸாம் இருக்கு.
படிக்க விட மாட்டானா? படிக்கிற பசங்க எங்க இருந்தாலும் படிச்சுப்பாங்க. போ, போய் நம்ம வீட்டு பின்னாடி தோட்டம் இருக்குல்ல, அங்க உட்காந்து படி.
அண்ணன் மட்டும் படிக்காம கேம் விளையாடிட்டு இருக்காமா.
நான் என்ன சொன்னேன்? போ, அமைதியா போய் தோட்டத்துல உட்காந்து படி.
சரி.
அப்புறம் கை வலிக்க வலிக்க இந்த ரூமை தொடச்சிட்டு இருக்கேன். பென் எடுக்கணும் பென்சில் எடுக்கணும்னு சொல்லி உள்ள வந்து என்கிட்ட அடி வாங்கிட்டு இருக்காத. போய் அவன்கிட்டயும் சொல்லிடு.
ஆமா, இதுவே அண்ணனா இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் சொல்லு, என்கிட்ட மட்டும் கோவமா சொல்லு. ஐடியா.
டேய், இதான் கடைசி மேட்ச், ஒழுங்கா விளையாடுங்க, இல்லைன்னா தோத்துருவோம். டேய், டீம்ல ஒருத்தன் புதுசா வரான், அவனையும் சேர்த்துக்கோங்க. பார்த்து சூதானமா விளையாடுங்க, இந்த மேட்ச் விட்டா அவ்வளவுதான்.
ஐயோ சாரி, நான் தெரியாம கால் தவறி விழுந்துட்டேன். நீ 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 வேற மேட்ச் ஆரம்பிச்சுக்கோ. ஏன் முதல்ல இருந்து.
டேய் போண்டா, மவன கையில மாட்டின செத்தடா.
ஐயா, புடிக்கிறதுக்கு துப்பெல்லாம் டயலாக் பேசுறான் ஜட்டி.
மாட்டினியா? இப்ப நீ எப்படி வெளியே போறேன்னு நான் பாக்குறேன்.
ஏ, முதல்ல என் மேல கைய வச்சு பாரு, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு.
டேய் ஒண்ணு
நான் கை வலிக்க வலிக்க மாப் போட்டு தொடச்சிட்டு இருக்கேன். இது காயிற வரைக்கும் உள்ள யாரும் வரக்கூடாதுன்னு கிட்லு கிட்ட சொல்லி அனுப்பியும் நீ உள்ள வரனா உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும்.
நான் எவ்வளவோ சொன்னமா உள்ள வராத வராதன்னு, அண்ணன் தான் கேட்கவே இல்ல. ஐயோ ஐயோ அம்மா, எவ்வளவு அழுக்கு, நீ மறுபடியும் முதல்ல இருந்து துடைக்கணும் போல இருக்கே.
காலையில இருந்து என்னால இந்த கைய தூக்கவே முடியல. அவ்வளவு வலி இருந்தோம் நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யாம வேற யார் செய்வான்னு வலிய பொறுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு தொடச்சுது. நீ வந்து அழுக்கு பண்ணத்தானா? ஹேய், கை மட்டும் தானே உடைச்சேன், ஹேன்னு கத்துற.